ஏதேதோ காரணம் சொல்லி முதல்ல பணத்தை கொடுக்கறத நிறுத்துறது மிக மிக தவறு என்று அந்த கூட்டுக்குழுவே சொல்லுகின்றது. எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கு ஒரு அறிவுரை சொல்கின்ற நிலைமையில் ஒன்றிய அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அறிவுரை இல்லாமல் மக்களுக்கு என்ன தேவை என்பதை வழங்க வேண்டியது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கடமையாகத்தான் நான் பார்க்கிறேன். யார் ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பள்ளிக்கல்வித்துறையுடைய அந்த தேர்வு முறை என்பது நம்முடைய தமிழ்நாட்டுடைய தேர்வு முறை யாராலும் அடித்துக்கொள்ள முடியாது. எங்களை பார்த்து நீங்களும் அது போன்று நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் ஒரு அறிவு சார்ந்த ஒரு நல்ல சமுதாயத்தை உங்களாலும் அமைக்க முடியும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம், வைரம், வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
இன்று பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஆரம்பிக்கப்படுகின்றது. ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இந்த தேர்வு நடைபெறும். மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வாழ்த்துக்களுடன், மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சருடைய வாழ்த்துக்களுடனும் ஏறத்தாழ ஒரு ஒம்பது லட்சத்தி பதிமூணாயிரக்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்றைக்கி தேர்வு எழுத இருக்கிறார்கள். தனித்தேர்வர்களும் இருக்கின்றார்கள், சிறையிலிருந்து எழுதக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், மாற்றுத்திறனாளிகளும் இருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது கல்விக்கு அதிகப்படியான ஒரு முக்கியத்தை தரக்கூடிய தமிழ்நாட்டில் தேர்வு என்று வரும்பொழுது அதை எப்படி முறையாக நடத்த வேண்டும் என்று மற்ற மாநிலத்திற்கெல்லாம் எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த விதத்தில் இன்றைக்கு தேர்வு எழுதுகின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ற முறையில் என்னுடைய வாழ்த்துக்கள். தன்னம்பிக்கையோடு எழுதுங்க. எந்த வகுப்பறையில் உட்காந்து நீங்கள் பாடத்தை கற்றுக்கிட்டீங்களோ அதே வகுப்பறையில் அட் the maximum அங்கே தான் அமர்ந்து நீங்களும் உங்களுடைய தேர்வு எழுதப் போகிறீர்கள். உங்களோட நண்பர்களோடு தான் அமர்ந்து நீங்கள் தேர்வு எழுதப் போகின்றீர்கள். அதை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்வது போல் இது இன்னொரு தேர்வு, அவ்வளோதான், இது இன்னொரு கிளாஸ் டெஸ்ட் அப்படிங்கிற மனப்பான்மையோடு தான் நீங்கள் இருக்க வேண்டுமே தவிர ஐயோ பொதுத் தேர்வு என்கின்ற ஒரு தனியாக ஒரு பயமோ ஒரு பதட்டமோ உங்களை தொற்றிக்கொள்ளக்கூடாது. மகிழ்ச்சியான கற்றல், மகிழ்ச்சியான கற்பித்தலை உறுதி செய்கின்ற தமிழ்நாடு அரசு, நீங்கள் தேர்வு எழுதுகின்ற மாணவர்கள் நீங்களும் அதே மகிழ்ச்சியோடு நீங்கள் எழுத வேண்டும் என்கின்ற என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அசாம், ராஜஸ்தான்லாம் சில மாநிலங்களை பொதுத் தேர்வை ரத்து பண்றதா மாநில அரசு அறிவிக்கிறாங்க. மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது நம்ம தேர்வு முறை அப்படின்றது எவ்வளவு கிளியரா இருக்கு?
நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நம்முடைய தேர்வு முறைங்கான அந்த பெருமை நம்ம சொல்லலாம். தொடர்ந்து ஒரு பொதுத் தேர்வுக்கான தேதியை அறிவித்த உடனே நாங்கள் வந்து எங்களுடைய டிஜியிலேருந்து எங்களுடைய ஆஃபீஸர்ஸ் முக்கியமாக இருக்கின்ற பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற உயர் அதிகாரிகளுடன் நாங்கள் உட்கார்ந்து நாங்கள் பேசும் பொழுதும் சிஓடிஓஸ் அவர்களிடம் ஒரு கலந்துரையாடல், அவர்களுக்கான அறிவுரை வழங்கும் பொழுது நாங்கள் சொல்கிறதே பெருமையாக சொல்கிறதே அது யார் ஆட்சி காலத்தில் இருந்தாலும் சரி, நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பள்ளி கல்வித்துறையுடைய அந்த தேர்வு முறை என்பது நம்முடைய தமிழ்நாட்டுடைய தேர்வு முறை யாராலும் அடித்துக்கொள்ள முடியாது. இதை நான் மற்ற மாநிலத்தை நான் வந்து கம்பேர் பண்ணி சொல்கிறதை காட்டிலும் எங்களை பார்த்து நீங்களும் அது போன்று நீங்கள் பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் ஒரு அறிவு சார்ந்த ஒரு நல்ல சமுதாயத்தை உங்களாலும் அமைக்க முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்க மட்டும்தான் எங்கள் பிள்ளைங்கன்ட்டு இல்லை, இந்தியாவில் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளையும் எங்களுடைய பிள்ளைகளாகத்தான் பார்க்கின்றோம். அனைவருமே சேர்ந்து வளர்ந்தால் ஒரு நாடு வளரும் என்கின்ற விதத்தில் தான் இதை நான் சொல்கிறேன்.
சார், வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. ஸோ நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைங்க கூட நெக்ஸ்ட் மந்த்து தான் எக்ஸாம் நடத்துகிறோம். ஸோ ஆனால் ப்ளஸ் டூ வரைக்கிறமான ஸ்டூடெண்ட் வந்து முன்னாடி நடத்திடுறோம், சின்ன குழந்தைங்களுக்கு அடுத்த மாதம் நடத்துகிறோம்.
இல்லை பொதுவாக இல்லை பொதுவாக இது ஒவ்வொரு ஆண்டும் பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்களும் பொதுமக்களும் வைக்கின்றது வேண்டுகோள் தான். குறிப்பாக நம்முடைய ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் அதை முடித்து நிறைவு செய்து அடுத்த கல்வியாண்டை தொடங்க வேண்டுகின்ற அந்த ஒரு சவால்களும் நமக்கு நிறைந்து தான் இருக்கின்றது. அது அந்த சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல அதுக்கு பார்த்து முடிவு எடுக்கப்படும்.
ப்ரீபோன் பண்ணுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, கலந்து ஒவ்வொரு சிஓஸ்டையும் பேசிட்டு அதுக்கான ஒரு கால் எடுத்துக்கலாம்.
சார், நேற்று இந்த எக்ஸாம் சம்மந்தமான மீட்டிங்க்கு ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணல, ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் டீச்சர்ஸ் வரல அப்படின்னு சென்னையில் தகவல் வந்திருக்கு. சிஇஓ கூட வாய்ஸ் நோட் போட்டிருக்காரு, கோஆப்ரேட் பண்ணலன்னு சொல்கிறாங்க.
செக் பண்ணுறேன். வந்துட்டாங்களா? சரி. இல்லை, இப்போ நம்முடைய பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கிற நண்பர்கள் கேள்விக்கு இப்போ எங்களுடைய சிஓவே வந்து அதுக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அங்கொண்டும் இங்கே ஒன்றும் சிறு சிறிதாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா உடனடியாக அதை தீர்த்து வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதையும் எங்களுடைய சிஓஸ் அதிகாரிகள் அதை செய்து கொண்டிருக்கிறார். இதை கடந்து என்னுடைய நாலேஜுக்கு எந்த இஷ்யூஸ் எக்ஸாம் சார்ந்து வந்தது என்று சொன்னால் இமீடியட்டாக அதை அட்ரஸ் பண்ண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவனா. ஆக அந்த விதத்தில் வேறு ஏதாச்சும் இது மாதிரி வந்தது என்று சொன்னால் உடனடியாக என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வர வேண்டிய அந்த கடமையும் உங்களுக்கு இருக்கின்றது என்பது.
சார், தமிழகத்திற்கு அதே ஷெட்யூலில் வந்துருமா?
நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து தெரிவிச்சிருக்காங்க.
எதுக்கு
நாடாளுமன்ற கூட்டுக்குழு வந்து நிதியை வந்து கல்விக்காக தேசிய குழு ஏற்றுக்கொள்ளுங்கிறதுக்காக நிதியை
எல்லா விஷயத்துலையும் தான் இது வந்து அவங்க வந்து மிக ஆதங்கத்தோடே சொல்லியிருக்கிறாங்க. கேரளா மாநிலமாக இருந்தாலும் வெஸ்ட் பெங்காலாக இருந்தாலும் தமிழ்நாடாக இருந்தாலும் ஏதேதோ காரணம் சொல்லி முதல்ல பணத்தை கொடுக்கறத நிறுத்துறது மிக மிக தவறு என்று அந்த கூட்டுக்குழுவே சொல்லிக்கிறது. இதுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு சட்டம் அவசரமாக அது வக்பு வாரிய திருத்த சட்டமாக இருந்தால் எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டின்னு போகும்பொழுது எல்லா விதத்தையும் பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசுக்கு ஒரு அறிவுரை சொல்கின்ற நிலைமையில் ஒன்றிய அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி போட்ட அறிவுரை இல்லாமல் மக்களுக்கு என்ன தேவை என்பதை வழங்க வேண்டியது ஒன்றிய அரசு வழங்குறதுடைய கடமையாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
ரிசல்ட் எல்லாம் ஆஸ் பர் நீங்கள் ஏற்கனவே அறிவிச்சிருக்கிறீங்க, அந்த ஷெட்யூல்லே வந்துருமா?
கண்டிப்பாக ஒம்பது பத்தொம்போது இரண்டு நாட்களில் பன்னெண்டாம் வகுப்புக்கும் பத்து பதினொன்று கண்டிப்பாக வந்துடும். Thanks.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் ஒன் பர்சன்ட் குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு ஐயாயிரம் குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.